ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, டீ டைம் ஸ்நாக் stuffed மிளகா பஜ்ஜி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் என்ன ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னா, இது உருளைக்கிழங்கை வந்து உப்பு போட்டு நல்லா வேக வச்சு மசிச்சு அதோட வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரம் நீங்கள் சாப்பிடுவீங்க. நான் வந்து பாப்பா கொடுக்குறதுனால காரம் போடலை. நீங்கள் மிளகாத்தூளோ இல்லை பச்சை மிளகாவோ நறுக்கி போட்டுக்கோங்க, சரிங்களா? நான் ஏற்கனவே மிளகா பஜ்ஜின்றனால நான் மிளகா போடலை, காரம் போடலை, சரிங்களா? அதில் பஜ்ஜி மிளகாவில் உள்ள விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த ஸ்டஃபிங்கை ஸ்டஃப் பண்ணி, இந்த பஜ்ஜி மாவு நான் வீட்டிலையே கடலை மாவு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இவ்வளோ திக்காக தான் கரைக்கணும், அப்போ தான் அது ஒட்டும். அதில் நல்லா கோட் பண்ணி எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு, அதில் போட்டு எடுத்திங்கன்னா பஜ்ஜி தயார். பாலும் சைடில் காஞ்சிருச்சு. காஃபி போட்டுடலாம். காஃபி போட்டு எல்லாத்துக்கும் சர்வ் பண்ணிடலாம் மக்களே. என்னோடய பேஜ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் மக்களே.